மக்களே, தமிழக பாஜக சார்பாக ஒரு கோடி ரூபாய் பரிசு அறிவிச்சிருக்காங்க. அதை கூட கேட்டோன்னே பல பேருக்கு அப்படியே சந்தோஷமா இருக்கலாம். ஆஹா, இந்த இந்த டாஸ்க்கை வந்து கம்ப்ளீட் பண்ணி ஒரு கோடி ரூபாய் நம்ம பரிசு வெல்லலாம் என்று நினைச்சோம்னா ஒரு இம்பாசிபிளான ஒரு டாஸ்கா இருக்குங்க. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு போஸ்டர் ஒண்ணு congress சார்பாக ஒட்டப்பட்ட போஸ்டரு, காமராஜர் அவர்களுடைய பிறந்த நாளுக்காக ஒட்டப்பட்ட போஸ்டர்ல காமராஜர் போட்டோவே இல்லை. அப்படி யாராவது அந்த காமராஜர் பிறந்த நாளையொட்டி ஒட்டப்பட்ட போஸ்டர்ல காமராஜரோட போட்டோவை கண்டுபிடிச்சு சொல்லிட்டா அவங்களுக்கு ஒரு கோடி ரூபாய் பரிசு என்று பாஜக அறிவிச்சிருக்காங்க. ஸோ அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் தமிழக பாஜகவினுடைய அபிஷியல் பேஜ் இருக்குல்ல, ட்விட்டர் பேஜ், அதுல அவங்க போட்ட போஸ்ட் ரீசெண்டா கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் போட்ட போஸ்டினுடைய ஒரு தொகுப்பாக இந்த வீடியோ பதிவு பண்ணவிருக்கும். ரொம்ப முக்கியமான ரொம்ப இம்பார்ட்டன்டான போஸ்ட் நிறைய போட்டிருக்காங்க. பாரத பிரதமருடைய நலத்திட்டங்கள்லேருந்து திமுக ஆட்சியினுடைய அவலங்கள் நிறைய Expose பண்ணியிருக்காங்க. ஸோ கடைசி வரைக்கும் மிஸ் பண்ணாம பாருங்க. அதிகமான பேருக்கு ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் இந்த காங்கிரசினுடைய போஸ்டர் பத்தி பார்ப்போம். அதுல கோவை வடக்கு மாவட்டம் சட்டமன்றம் தொகுதி சார்பில் பெருந்தலைவர் காமராஜர் அவர்களின் நூத்தி இருபத்தி மூன்றாவது பிறந்தநாள் விழா, நிர்வாகிகளுக்கு அடையாள அட்டை வழங்குதல், அரசியலமைப்பை காப்போம் ஆரம்பிச்சிட்டாங்க, அரசியலமைப்பை காக்க போறாங்களா. சரி, பொதுக்கூட்டமா இதுல செல்வ பெருந்தகை அவர்கள் தலைவர் தமிழ்நாடு congress கமிட்டி, அவரோட போட்டோ இருக்கு. அப்புறம் கே முருகேசன் அவர்கள், அவர் தான் அந்த போஸ்டர் ஒட்டியிருக்காரு. பொதுச் செயலாளர் கோவை வடக்கு congress கமிட்டி, எண்பத்தி ஒன்பதாவது வார்டு congress. ஸோ இந்த போஸ்டர்ல தான் காமராஜனுடைய பிறந்த நாள் விழா, அதற்காக ஒரு போஸ்டர். ஆனால் காமராஜர் போட்டோ கூட இல்லாம ஸோ ஒட்டுமொத்தமாக congress காமராஜரை மறந்து விட்டது என்பதற்கு இது ஒரு உதாரணம். அடுத்ததாக பாஜகவினுடைய ஒரு முக்கியமான ஒரு போஸ்ட், அரசு விடுதிகளின் பெயரை மட்டும் மாற்றிவிட்டால் அவற்றின் தரம் உயர்ந்துவிடும் என தப்பு கணக்கு போடும் விளம்பர மாடல் அரசு. சென்னையில் எவ்வித அடிப்படை வசதிகளுமின்றி இயங்கும் முப்பத்தி ஆறு அரசு சமூக விடுதிகள் புழு விழுந்த உணவும் துர்நாற்றம் வீசும் நீரும் பராமரிப்பில்லாத கழிவறைகளும் சிதிலமடைந்த கட்டடங்களும் உள்ள அரசு விடுதிகளை வைத்துக்கொண்டு ஏழை எளிய மாணவர்களின் சமூக நீதியை நிலைநாட்டப் போகிறதா திமுக அரசு? ஸோ சென்னையில எவ்வித அடிப்படை வசதிகளும் இன்றி முப்பத்தி ஆறு அரசு சமூக விடுதிகள் இயங்கிக்கிட்டு இருக்கு. அதுல புழு விழுந்தது, அப்புறம் கட்டிடம் இடிஞ்சு விழறது, இது எல்லாத்தையுமே புகைப்படமாக போட்டிருக்காங்க. நம்ம ஆல்ரெடி நம்மளுடைய சேனல்ல தொடர்ச்சியாக இது குறித்து பேசிட்டு வரோம். பேர் வச்சியே சோர் வச்சியா மாதிரி தமிழக அரசு சார்பாக விடுதிகளுக்கு, மாணவர் தங்கக்கூடிய விடுதிகளுக்கு, அரசு விடுதிகளுக்கு சமூக நீதி விடுதிகள், சோசியல் ஜஸ்டிஸ் ஹாஸ்டல் என்று பேர் வச்சா மட்டும் பத்தாது, சோறு வைக்கணும், நல்ல தண்ணீர் குடிநீர் தண்ணீர் வசதி செஞ்சு கொடுக்கணும், கட்டடம் இடிஞ்சு விழாத அளவுக்கு பராமரிக்கணும், கழிப்பறை வசதி சரியா இருக்கான்னு பார்க்கணும். இது எதுவுமே பண்ணாம அரசு விடுதிகள்ல சாப்பிட்ட மாணவர்கள் வாந்தி மயக்கத்துக்கு உள்ளாகிறாங்க. அரசு விடுதிகளுடைய மேற்கூரை இடிஞ்சு விழுது, அந்த எக்ஸாம்பிள்ஸ்லாம் எந்த ஊர்ல, திண்டுக்கல் அருகே அந்த எக்ஸாம்பிள்ஸ்லாம் நம்ம பார்த்தோம். இப்போ இந்த இஷ்யூவை தமிழக பாஜகவும் கையில எடுத்து குரல் கொடுத்துட்டு இருக்காங்க மக்களுக்காக. சரி, ஓகே, அரசு விடுதிகள் தான் எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா அரசு பள்ளிகளுடைய நிலை என்னவாக இருக்கு? இதை ஒரு ஏஐ ஜென்ரேட்டட் வீடியோ மூலமாக தமிழக பாஜக சார்பாக ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. அது லிட்ரலி தமிழக அரசு பள்ளிக்கூடங்களுடைய நிலையை அப்படியே படம் பிடிச்சு காட்டுற மாதிரி இருக்கு. அந்த வீடியோ பார்த்துட்டு வந்துருங்க.
ஹாய் நண்பர்களே, நான் உங்க திராவிடன். இன்னைக்கு நான் என்னோட அரசு பள்ளியை உங்களுக்கு சுத்தி காட்ட போறேன். வாங்க பார்க்கலாம். சாப்பாடு கெட்டு போச்சுன்னு கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இது காலை உணவு திட்டம் இல்ல, காலாவதியான உணவு திட்டம். பயப்படாதீங்க, இந்த மாதிரி சீலிங் உடைஞ்சு விழுறது ரெகுலரா நடக்கிற விஷயம்தான், எங்களுக்கு பழகிருச்சு. இப்படி உடைஞ்சு விழுற சீலிங், கெட்டு போன உணவு, மரத்தடி கல்வி, இதுதான் எங்க வாழ்க்கை. இத கொடுத்த முதல்வருக்கு நன்றி.
திராவிட மாடல்னா என்னன்னு கேட்கிறவங்களுக்கு இதுதான் பதில்.
இது மட்டும் இல்லைங்க, திமுக ஆட்சியை அம்பலப்படுத்தும் விதமாக நிறைய போஸ்டுகளை பாஜக வெளியிட்டிருக்கு. அதுல அடுத்த போஸ்டாக பாத்தீங்கன்னா, கொலைக்களமான தமிழகம், கடந்த நான்கு நாட்களில் தமிழகத்தில் நடைபெற்ற நான்கு படுகொலைகள் என்ற லிஸ்ட் ஒன்று படிக்கிறாங்க. ஒன்று, சென்னையில் காரை ஏற்றி மாணவர் கொலை, திமுக பிரமுகர் கே கே நகர் தனசேகரன் பேரன் உட்பட மூன்று பேர் கைது. ரெண்டு, தாராபுரத்தில் ஐகோர்ட் வக்கீல் படுகொலை, சேலத்தில் பதுங்கியிருந்த கூலிப்படையினர் இரண்டு பேர் சிக்கினர், நாமக்கலை சேர்ந்தவங்க ரெண்டு பேரும். தந்திரமாக பேசி அழைத்து சென்றான் பெண் பொறியாளர் ஆணவ கொலையில் என்ன நடந்தது? அடுத்து, மது போதையில் நண்பர்களிடையே மோதல், எழும்பூரில் படுகாயமடைந்த எஸ்ஐ உயிரிழப்பு. இந்த நான்கு கொலைகள் கொலை நகரமாயிட்டு இருக்கு தமிழ்நாடு என்பதற்கு ஒரு உதாரணம். அடுத்தபடியாக திமுகவை அடுத்து Expose பண்ணியிருக்காங்க. முறைகேட்டில் ஈடுபட்ட மேயர் பதவி விலக கோரி போராட்டம். மதுரை மாநகராட்சியில் ரூபாய் நூத்தி ஐம்பது கோடி வரி முறைகேட்டுக்கு பொறுப்பேற்று மேயர் இந்திராணி பதவி விலக கோரி பாஜக அதிமுக கவுன்சிலர்கள் முற்றுகை போராட்டம். சோ மதுரையில நூத்தி ஐம்பது கோடி வரி முறைகேடு ஏற்பட்டதாக பாஜக அதிமுக குற்றம் சாட்டி இரண்டு கட்சியினுடைய கவுன்சிலர்களும் ஒன்றாக அங்க போராட்டம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாம் ஒண்ணுமே இல்லைங்க, திமுகவுடைய அடுத்த கட்டம் நீங்களாம் வேற லெவலுங்கிற மாதிரி நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸ்கேம்னாலே திமுக தான், திமுக ஸ்கேம். தஞ்சையில திமுக அலுவலகம் இருக்கு. ஆனா மாநகராட்சிக்கு வரியே செலுத்தாம இது வரைக்கும் முப்பத்தி நான்கு லட்சம் ஏமாத்தி இருப்பதாக பாஜக குற்றம் சாட்டியிருக்கு. ஒரு ரூபா ரெண்டு ரூபா இல்ல, பல ஆண்டுகளாக வரி வரி செலுத்தாம முப்பத்தி நான்கு லட்சம் பெண்டிங்காக இருக்கான்.
தஞ்சை மாவட்ட திமுக அலுவலகமான கலைஞர் அறிவாலயம் கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளாக மாநகராட்சிக்கு வரி செலுத்தாமல் முப்பத்து நான்கு லட்சத்து நாற்பத்து ஆறாயிரம் ரூபாய் வரி பாக்கி வைத்துள்ளதாக இணையத்தில் பதிவேற்றம் செய்துள்ளப்பட்டுள்ளது.
இப்படி திமுக அலட்சிய போக்கு, மெத்தன போக்கு இதெல்லாம் ஒரு துறையில மட்டும் கிடையாது, பல துறைகள்ல இருக்கு, ஒவ்வொரு துறையிலுமே இருக்கு. இப்படிதான் மருத்துவ துறையில பாத்தீங்கன்னா திமுக அவங்களுடைய அலட்சியத்தால உயிர் பயத்தில் இருதய நோயாளிகள் சென்னை, மதுரை, கோவை உள்ளிட்ட இருபத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளில் இதய நோய்க்கான அறுவை சிகிச்சை செய்வதில் காலதாமதம் செய்யப்பட்டு வருவதன் காரணமாக சுமார் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட நோயாளிகள் உயிர் பயத்தில் தவித்து வருகின்றனர். இதய ஆபரேஷனுக்கு பல மாதமாக காத்திருக்கும் நோயாளிகள் அரசு மருத்துவமனைகளில் அவலம். இப்படி மருத்துவத்துறை பார்த்துட்டோமா, இன்னும் பல்வேறு துறைகள்ல முறைகேடு பார்த்தோம். மதுரையில எப்படி மாநகராட்சியில வரி முறைகேட்டுக்கு எதிராக பாஜக அதிமுக கவுன்சிலர்கள் போராடுறாங்க. தஞ்சாவூர்ல எப்படி திமுக அலுவலகம் இருக்கக்கூடிய இடத்துக்கு மாநகராட்சிக்கு வரி வரி செலுத்தலன்னு பார்த்தோம். அடுத்தபடியாக திமுக ஆட்சியினுடைய ஒரு அவலமாக அரசு பள்ளி மாணவிகளுக்கே பாதுகாப்பில்லை. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் அரசு நடுநிலைப் பள்ளியில் மூன்று மாணவிகளுக்கு ஆசிரியர் பாலகிருஷ்ணன் பாலியல் தொந்தரவு கொடுத்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. விளம்பர மாடல் அரசின் முதல்வர் ஸ்டாலின் அவர்களே இந்த அவலத்திற்கு முற்றுப்புள்ளி எப்போது என்று கேள்வி எழுப்பியிருக்காங்க தமிழக பாஜக. இது எல்லாத்த விட என்னோட ரொம்ப மோஸ்ட் ஃபேவரட்டாக ரெண்டு போஸ்ட் இருக்குங்க. முதல் போஸ்ட் ஃபர்ஸ்ட் பாத்துருங்க. அது என்னன்னா, ஒரு ஆட்டோ ஓட்டுநர் அவரு சாதாரணமாக எங்களை போன்ற கடைக்கோடி மக்களை தொண்டர்களை மதிக்கும் ஒரு கட்சியாக பாஜக இருக்கு. என்னை பார்த்து பாரத பிரதமர் கையெடுத்து கும்பிட்டு வணக்கம் என்று சொன்னாரு, இதை நான் எப்போதும் மறக்கவே மாட்டேன் என்று பதிவு செய்த அந்த வீடியோவை தமிழக பாஜகனுடைய மாநில தலைவர் திரு naninar nagendran எடுத்து ஷேர் பண்ணியிருக்காரு. அந்த வீடியோவை ஃபர்ஸ்ட் பாத்துருங்க. அவ்வளவு ஒரு ஹார்ட் வார்மிங் வீடியோவாக இருந்திருக்கு.
என் பேர் சீனிவாசன். எல்லாரும் என்னை ஆட்டோ சீனிவாசன் கூப்பிடுவாங்க. நான் கடந்த நாற்பது ஆண்டு காலமாக பாரதிய ஜனதா கட்சியில் அடிப்படை உறுப்பினராக இருந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கேன். எனக்கு பாரதிய ஜனதா கட்சி மீது ஈடுபாடு வந்ததுக்கு காரணம் என்னென்னா, அந்த ஒரு கட்சி வந்து எந்த ஒரு அடிப்படை தொண்டனாக இருந்தாலும் அவனை அரவணைச்சு அவனுக்கு கொஞ்சம் நல்ல ஒரு பதவியை கொடுக்கக்கூடிய ஒரு கட்சி. ரெண்டாவது வந்து குடும்ப கட்சி மாதிரி கிடையாது. ஒவ்வொருத்தரும் குடும்ப கட்சி. இங்கே உதாரணத்துக்கு கூட நான் சொல்லலாம், கருணாநிதி இருந்தார், கருணாநிதிக்கு அப்புறம் ஸ்டாலின் வந்தார், ஸ்டாலினுக்கு அப்புறம் udhayanidhi stalin வந்திருக்காரு, udhayanidhi ஸ்டாலினுக்கு அப்புறமும் அவர் பையனே வருவாருங்கிறதா குடும்ப ஆட்சி. ஆனால் பாரதிய ஜனதா கட்சியில் அந்த மாதிரி கிடையாது. வாரிசு அரசியலும் பாரதிய ஜனதா கட்சியில் கிடையாது. கடைசி க கடைக்குடி தொண்டனுக்கு கூட மரியாதை கொடுக்கக்கூடிய ஒரு கட்சினாக்கா அது பாரதிய ஜனதா கட்சிங்கிற எண்ணத்தில் தான் நான் இப்போ நாற்பது ஆண்டு காலமாக அந்த கட்சியில் பயன்பட்டுக்கிட்டு இருக்கேன். எதையும் எதிர்பார்க்காம கட்சிக்கு வேலை செய்யக்கூடிய ஒரே தொண்டர்கள் இருக்கக்கூடிய ஒரே கட்சி பாரதிய ஜனதா கட்சி தான். எந்த பிரதி உபகாரமும் எதிர்பார்க்காம இந்த கட்சியில தொடர்ந்து பணியாற்றி கொண்டிருக்கிறோம். இரண்டாயிரத்தி நாலுல சுனாமி வந்தப்போ ஒரு வாரம் வந்து நாகப்பட்டினத்தில் போய் இப்போ இறந்து கிடந்தவங்களெல்லாம் எடுத்து அப்புறப்படுத்துறது ஒரு வாய்ப்பு கூட எனக்கு கொடுத்தாங்க. அந்த மாதிரி தொடர்ந்து வந்து எல்லா பணியும் கட்சி பணி எந்த பணி சொல்கிறாங்களோ எல்லாம் செஞ்சுட்டு இருப்பேன். செல்லமாக என்னை வந்து ஆட்டோ சீனிவாசன் என்று தமிழ்நாட்டில் எல்லாருமே கூப்பிடுவாங்க. தற்சமயம் எனக்கு வந்து பிரதமரை பார்க்கறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சதுனாக்கா எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம். என் வாழ்க்கையில் ஒரு ஆட்டோ டிரைவராக இருந்துக்கிட்டு ஒரு பாரத பிரதமர், உலக நாடு தலைவர்களே அவரை பார்க்கறதுக்கு கைகட்டி நின்று இருக்க சூழ்நிலையில சாதாரணமாக ஒரு அடிப்படை தொண்டனான ஆட்டோ என்னை ஆட்டோ டிரைவராக என்னை பார்த்து வணக்கம் சொன்னது என் வாழ் வாழ்க்கையில மறக்க முடியாத ஒரு சந்தர்ப்பமாக நான் நினைக்கிறேன். என் குடும்பத்தில் உள்ளவங்க எல்லோரும் என்னோட சக ஆட்டோ ஓட்டுநர்களை ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு பாரத பிரதமர் பக்கத்தில் போய் பார்க்குற ஒரு ஆட்டோ டிரைவர் கிடைச்சிருக்க ஒரு மரியாதையை பார்த்து எல்லாமே சந்தோஷப்பட்டாங்க. எனக்கு இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த மாநில தலைவர் naninar nagendran அவர்களுக்கும், திருச்சி மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியுடைய நிர்வாகிகள் அனைவருக்கும், அதுவும் இல்லாமல் பாரத பிரதமர் அவர்கள் என் அருகில் வந்து ஆட்டோ சீனிவாசன் நமஸ்தே நமஸ்தே என்று சொன்னது என்னை கண்கலங்க வைத்து விட்டது. எனக்கு அவர் பாதம் தொட்டு அவருக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன்.
நன்றி, வணக்கம்.
அதுக்கு அடுத்தபடியாக பாரத பிரதமர் கங்கை கொண்ட சோழபுரத்துக்கு வந்திருந்தாரு. அதற்கு பிறகாக modi யை பற்றி அந்த ஊர் மக்கள் என்ன கருத்து தெரிவிக்கிறாங்க என்பதை பாருங்க. அவ்வளோ பேரு modi அவர்களை புகழ்ந்து, அதுவும் மனசார புகழ்ந்து, இவ்வளோ ஒரு பாசம்லாம் காசு கொடுத்தா வராது, அவ்வளோ ஆத்மார்த்தமாக modi அவர்களை பிரைஸ் பண்ணி பே- பேசிய வீடியோவை ஷேர் பண்ணியிருக்காங்க. அந்த வீடியோ உங்களுக்காக.
modi தாத்தா welcome to Ganga கொண்ட சோழபுரம்.
கங்கை கொண்ட சோழபுரம் வந்து ராஜராஜ சோழன் வரலாற்று சிறப்பு மிக்க தலங்கிறதுனால அவர் மோடிஜி இங்கே வந்திருக்கிறாரு. மோடிஜி இங்கே வந்திருக்கிறது வந்து ஒரு தமிழ்நாட்டுக்கு ஒரு பெருமை தான்.
மோடிஜி வந்து தமிழகத்தில் பிறக்க வேண்டிய ஒரு மனிதர். அவர் தமிழ் மேலே ஆர்வமாக இருக்கார், பற்றாக இருக்கார். இதுவே பெரிய ஒரு சிறப்பு.
எங்கே போனாலுமே வந்து தமிழரோட பெருமையை வந்து நிலைநாட்டிக்கிட்டு தான் இருக்கிறாரு, கருத்தை சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறாரு. நம்ம தமிழர்களை விட மோடிஜி வந்து தமிழரோட கருத்தை வந்து அதிகமாக கொடுக்கறது எங்களுக்கு பெருமையாக தான் இருக்குது.
அவர் வந்து தமிழ் மொழிக்கு வந்து மிகவும் முக்கியத்துவம் கொடுக்குறாரு. தமிழ் மொழியை வந்து வளர்க்கணும்னு நினைக்கிறாரு. அதனால் வந்து அவர் எந்த நாட்டுக்கு போனாலும் எந்த இடத்திற்கு வந்தாலும் திருக்குறளை வந்து முதன்மைப்படுத்தி அதன் அதன்படி வந்து மக்களுடைய வாழ்க்கை அமைய வேண்டும் என்று மக்களுக்கு நல்ல வழிகாட்டியுள்ளார்.
நரேந்திர modi அவர்கள் வந்து தமிழ்நாட்டு பெருமையை வந்து ஒசத்தி பிடிச்சி நல்லபடியாக பேசுகிறாங்கங்கும் போது இன்னும் தமிழனுக்கு ஒரு பெருமை சேர்க்கும் வகையில் பேசுகிறாரு. அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ஸோ modi ஐயா ஒரு ஒரு முறை வரும்போதும் தமிழகத்திற்கு பல்வேறு திட்டங்களை அள்ளி கொடுத்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு மட்டும் ஒரு நாலாயிரத்தி ஐநூறு கோடி ரூபா பட்ஜெட்டில் இன்னைக்கு மத்திய அரசு பல்வேறு திட்டங்களை கொடுத்துருக்குது. ஸோ இப்படி modi ஐயா தமிழர்களுக்காக பல்வேறு திட்டங்களை கொடுத்து மக்களுக்கான நலனை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. தமிழர்கள் மீது பாசம் நிறைந்த ஒரு பிரதமராக பார்க்குறோம். இதுக்கு முன்னாடி எந்த பிரதமரும் இப்படி இருந்ததில்லை.
நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து நமக்கு பெருமை. புதுசாக ஒரு நாணயம் வேற அறிமுகப்படுத்த போறாரு. அதனால தமிழ்நாட்டுக்கு மேலும் மேலும் பெருமை தான் சேர்த்துட்டு இருக்காரு அவரு.
ஸோ இன்னைக்கு ரீசெண்ட் டைம்ஸ்ல தமிழக பாஜகவினுடைய போஸ்ட்டை பார்த்திருக்கோம். அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோஸ்ல தொடர்ச்சியாக நிறைய அப்டேட்ஸ் நம்ம உங்களுக்கு கொடுக்கவிருக்கோம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. வணக்கம், வந்தே மாதரம்.